இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல். சமமாயிருக்கிற இரண்டாம் ஆளு கிடையாது. என்னுடைய ரூபம், அல்லேலூயா, இந்த ஆவியான என்னுடைய தற்சுரூபம் இரண்டாம் ஆள் இல்ல, ஆவியின் சரீரம் ஒன்று. அப்படியானால் ஏன் சமம் என்று எழுதியிருக்கிறது பாருங்கள். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கோலை நான் கீழே போடுகிறேன். என்னுடைய ஆவிக்கு இந்த கோலை எடுக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கிறது. ஆனால் என்னுடைய சரீரத்தை கொண்டல்லாமல் இந்த கோலை ஆவிக்கு எடுக்க முடியாது. அப்போ ஆவி இல்லாமல் சரீரத்துக்கு முடியாது கர்த்தருக்கு. அதே போல இந்த சரீரம் எடுக்க விரும்புகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆவி பலன் கொடுக்காவிட்டால் இந்த சரீரம் குனியவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அப்ப என்னுடைய ஆவி பெருசா, என்னுடைய சரீரம் பெருசா? ரெண்டும் சமம். ஆவி இல்லாமல் சரீரத்துக்கு முடியாது, சரீரம் இல்லாமல் ஆவிக்கும் முடியாது. ஆகவே என்னுடைய ஆவிக்கு என்னுடைய சரீரம் அல்லது தற்சொரூபம் சமம். Praise the Lord. ஆவியான தேவனுடைய தற்சொரூபம் கிறிஸ்து. தேவனுக்கு அவர் சமமானவர். Praise the Lord. சாயலும் ரூபமும் ஒன்றான தேவன். சரி, சமம். பிறந்தவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அல்லது யோவான் 1:18 நாம் வாசிக்கிறோம், தேவனை ஒருவன் ஒரு காலம் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். பேரு பிறந்தவர் சொன்ன உடனே எழுத்தின்படியே ஒரு அர்த்தத்தை கொடுத்து செகண்ட் காட் என்று ஆக்கிவிட்டு இடறி கிடக்கிறார்கள் கிறிஸ்தவ மக்கள். Praise the Lord. பிதாவின் மடியில் இருந்த ஒரே பேரான குமாரன், ஒரே பேரு என்றால் என்ன? தற்சொரூபம் எப்படி ஒரே பேரு? அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம் எப்படி ஒரே பேரு? எப்படி பிறந்தார்? என்னுடைய ஆவியான என்னுடைய சரீரம் எப்படி பிறந்தது? ஆவியான தேவனுடைய அவருடைய சொந்த சரீரம், சொந்த தற்சொரூபம் எப்படி பிறந்தது? எப்படி அவர் குமாரன்? இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் வாசித்த புஸ்தகத்திலே அல்லேலூயா, அவர் இயேசு பிறக்கும் முன்னே அவர் இருக்கவில்லை.
அவர் பிறக்கும் முன்னே இருக்கவில்லை. பிறந்தார் என்று எழுதியிருக்கிறதுனாலே பிறக்கும் முன்னே அவர் இருக்கவில்லை. நான் கர்த்தருடைய நாமத்தில் சொல்லுகிறேன், இருக்காத ஒன்று பிறக்க முடியாது. பிறத்தல் அல்லது குமாரன் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தத்தை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் புரிந்து கொண்டால் ரெண்டு தேவன் ஆக்க மாட்டார்கள், மூன்று பேர் ஆக்க மாட்டார்கள், குழம்பிக் கொண்டு கிடக்க மாட்டார்கள். Praise the Lord. ஏற்கனவே மறைந்திருக்கிற ஒன்றுதான் பிறக்க முடியும். உதாரணத்திற்கு தாய் வயிற்றிலே ஒரு குழந்தை இருக்கிறது, அது வெளியே வருவதைத்தான் பிறத்தல் என்று சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. ஏற்கனவே மறைந்திருந்தது, தாய் வயிற்றுக்குள் அது இருக்கிறது, அது வெளியே வந்தது. வெளியே வந்ததைத்தான் நாம் பிறந்தது என்று சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. இவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம் இயேசு கிறிஸ்து. இன்னும் ஒரு முக்கியமான குறிப்பை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குமாரனுக்கு, குமாரனானவருக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, வம்ச வரலாறும் இல்லை, நாட்களின் துவக்கமும் இல்லை, நாட்களும் முடிவும் இல்லை. நாட்களின் துவக்கமோ நாட்களின் முடிவோ இல்லாத தேவகுமாரன் எங்கிருந்து பிறந்தார், எப்படி பிறந்தார், அது அர்த்தம் என்ன? எபிரேயர்கள் நிருபம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம். எபிரேயர்கள் நிருபம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன்.
மெல்கிசேதேக்கை பற்றி சொல்லி இருக்கிறது. மெல்கிசேதேக் இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன், நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவு உடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாய் இருக்கிறார்.
தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன். இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவுமுடையவனாயிராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான்.
பாருங்க, தேவனுடைய குமாரனுக்கு மெல்கிசேதேக் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பாக. மெல்கிசேதேக்கு நாட்களின் துவக்கமும் கிடையாது, நாட்களின் முடிவும் கிடையாது, தகப்பனும் கிடையாது, தாயும் கிடையாது, வம்ச வரலாறும் கிடையாது தேவனுடைய குமாரனுக்கு. குமாரன் என்கிற வார்த்தை கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை. கிறிஸ்து உலகத்திலே பிறந்த பிறகல்ல அவர் இருக்கிறவர், அவர் அனாதியா இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யூதர்கள் இயேசுவை பார்த்து சொன்னார்கள், யோவான் 12:34 கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இந்த மனுஷகுமாரன் யார் என்று கேட்டார்கள்.
யூதருக்கு இயேசுவில வேற ஒன்னிலே இடறல் இல்லை. ஒரே ஒரு காரியத்தில் தான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்படவில்லை. இயேசுவை குறித்து, இயேசு மேசியா பலியாவார், மனுக்குலத்துக்கு அவர் மரிப்பார் என்கிற அந்த ஒரே பார்வை மட்டும் யூதருக்கு கிடைச்சிருந்தால் யூதர்கள் எல்லாரும் அவருடைய பாதத்தில் விழுந்து என் ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. அவரை சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். ஆனாலும் இயேசு சிலுவையில் அறையப்பட வேண்டியது அவசியமாகையினால் அவருடைய கண்களுக்கு அது மறைக்கப்பட்டது. அவருடைய கண்களுக்கு அது மறைக்கப்பட்டது. ஆனால் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பூட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே, ஹல்லேலூயா, அப்போஸ்தலர் எல்லாம் யூதருக்கு பயந்திருக்கும் போது பூட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்திலே வருகிற விஷயம், பூட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே இயேசு வந்து நிற்கிறார். எப்படி வந்தார்? எல்லாம் பூட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளே இயேசு எப்படி வந்தார்? சாதாரண மனித சரீரத்தில் வர முடியுமா? பூட்டப்பட்டிருக்கிற வீட்டுக்குள்ளே அவர் வந்து அவருக்கு நடுவிலே நிற்கிறார். உடனே அவர்கள் ஒரு ஆவியை காண்கிறோம் என்று நினைத்து பயப்படுகிறார்கள். உடனே இயேசு பயப்படாதீர்கள் என்று சொல்லி, ஹல்லேலூயா, நீங்கள் காண்கிறவரை ஒரு ஆவிக்கு எலும்பும் மாம்சமும் இரத்தமும் ஒண்ணு இருக்காது. இப்போ அப்படி ஒரு ஆவி இல்லை. மரித்த இயேசுவாகிய நான் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறேன், உங்கள் நடுவிலே வந்திருக்கிறேன் என்று காண்பித்து என் கையிலே விரலை போட்டுப்பார். தோமா சொன்னா, நான் விரலை போட்டு இல்லாம நம்ப மாட்டேன், விழாவில கை போட்டு இல்லாம நம்ப மாட்டேன்னு சொன்ன உடனே நீ போட்டு பாரு என்று சொன்னா. விரலை கையிலே தோமா போட்டா, கையை இயேசு விழாவிலே போற்றவன் ஈட்டியால் குத்தன அந்த விழாவுக்குள்ளே கையை போட்டு இயேசுதான் என்று கண்டவுடனே அவன் சொன்ன வார்த்தை இப்படி சொல்லுகிறது, என் ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து அவரை அவன் பணிந்து கொண்டான்.
தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான்.
என் ஆண்டவரே என் தேவனே என்று சொன்னான். My Lord, my God. இவர் தான் தேவனாகிய கர்த்தர். My Lord, my God. தேவனும் கர்த்தருமானவர். நேற்றைய தினத்திலே ஹல்லேலூயா, ஏசாயா 25:8-9 நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். ஓஷாலா ரவுண்டஸ் கேலம் ஷாபி, மரணத்தை ஜெயமாய் விழுங்குகிறவர் அப்போஸ்தலர்கள் நடுவிலே வந்து நிற்கிறார். அப்போஸ்தலர் நடுவிலே வந்து நிற்கும் போது ஹல்லேலூயா, அந்த தோமா விழாவிலே கைப்பட்டு விரல்ல கைப்பட்டு அந்த கையில விரல் போட்டு பின்பு சொல்கிறான், my Lord my God. ஏசாயா 25:9 சொல்லுகிறது, அக்காலத்திலே இவரே நம்முடைய தேவன், இவரே நம்முடைய தேவன்.
இதோ
யார் மரணத்தை ஜெயமாக விழுங்குவாரோ, யார் மரணத்தை ஜெயிப்பாரோ, மரணம் இல்லாத வாழ்வை யார் நமக்கு தருவாரோ, யார் நித்திய ஜீவனை நமக்கு அருள்வாரோ, அவரே தேவன்.
அவருக்காக காத்திருந்தோம், அவர் நம்மை ரட்சிப்பார். அவரே கர்த்தர், இவருடைய ரட்சிப்பில் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இவரே கர்த்தர், இவரே தேவன். யார் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவாரோ அவரே கர்த்தர், அவரே தேவன். தோமா ஒரு யூதனாக, அல்லேலூயா, அவன் யதார்த்தமாய் இயேசுவை புரிந்து கொண்டான். குமாரனாய் வருகிறார் தான் ஒன்றான மெய் தேவன் என்பது யூதர்களுக்கு நிச்சயமான காரியம். ஆனால் சிலுவையிலே தான் மரிப்பேன் என்று சொன்ன ஒரே காரியம்தான் யூதருக்கு இடரலாக இருந்தது. காரணம், இயேசுவானவர் மனுக்குலத்தின் பாவத்திற்காக அவர் பலியாக போகிறார் என்கிற காரியம் யூதருடைய கண்களுக்கு மறைவாயிருந்தது. ஆனால் யூதருடைய கண்கள் மறுபடி திறக்கப் போகிறது. யூதர்கள் எல்லாரும் இயேசுவை மேசியா என்று அறிந்து அவரே அண்ட சராசரத்துக்கு எஜமானான தேவன் என்பதை அறிய போகிறார்கள். அவருடைய கண்கள் திறக்கப்படும் போது உலகம் எங்கும் அவர்கள் விட்னஸாக இறங்க போகிறார்கள். ஹல்லேலூயா. மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போல கர்த்தருடைய மகிமை உலகமெங்கும் வெளியரங்கமாக போகிறது பின்மாரியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே தேவன் சாயலும் ரூபமும் உடையவர், ஆவியும் ஆவிக்குரிய சரீரம் உடையவர். எதற்காக இந்த ரெண்டு தன்மையை வைத்திருக்கிறார்? இந்த ரெண்டு தன்மையை விளக்கும் வேத வசனங்களை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று, அவர் சாயலும் ரூபமுமானவர். சாயலும் ரூபமுமானவர். ரெண்டு, அவர் தேவனும் தூதனுமானவர். ஆதியாகமம் 48:15-16. அவர் தேவனும் தூதனுமானவர். ஹல்லேலூயா. இதெல்லாம் விளக்கிட்டு இருக்க நமக்கு டைம் இல்ல. வசனத்தை சொல்லுகிறேன், கட்டாயம் அதை அறிய வேண்டும். இது உண்மைதானா என்று அறிய விரும்புகிறவர்கள் எழுதிக் கொள்ளலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 48:15-16. யாக்கோபு சொல்லுகிறார், பிள்ளைகள் ஆசீர்வதித்து
அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாவாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும்,
வழிபட்டு வணங்கிய தேவனும்
நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும்,
என்னை ஆதரித்து வந்த தேவனும்
எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட
எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் ஆசீர்வதிப்பாராக.
தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக.
ரெண்டு பேர்ல ஆசீர்வதிப்பாராக. தேவனாகவும் இருக்கிறார், அவர் தூதனாக இருக்கிறார். தேவனாக ஆவியா இருக்கிறார், தூதனாக ரூபம் உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லேவியராகமம் 19:2. தேவனும் கர்த்தருமானவர்.
மோசே பார்த்து தேவன் சொல்லுகிறார், மோசே, ஹல்லேலூயா,
நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும்
சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான்.
கர்த்தருமாகிய நான்.
அவர் தேவனாகவும் இருக்கிறார், கர்த்தராகவும் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக நான் இதில் ஒரு சில குறிப்புகளை சாற்றிலிருந்து உங்களை காண்பிக்க விரும்புகிறேன். அவர் தேவனாகவும் இருக்கிறார், கர்த்தராக இருக்கிறார். தேவனாக அவர் ஆவி, கர்த்தராக அவர் ரூபம் உள்ளவர். உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான். Your God and Lord, your Lord God. தேவனாகிய கர்த்தர், தேவனும் கர்த்தருமானவர். அடுத்தது கர்த்தருடைய ஸ்தோத்திரம். ஏசாயா 9:6. ஹல்லேலூயா.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்.
கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், ஒரு பாலகன் இந்த உலகத்திலே ஹல்லேலூயா பரிசுத்தாவியினாலே பிறந்தார். இந்த பாலகன் அவர் தேவனுடைய குமாரன், குமாரனாக, தீர்க்கதரிசியானவராக, ராஜாவாக, ஆட்டுக்குட்டியானவராக, பிரதான ஆசாரியனாக இந்த நான்கு வித ஊழியத்தை செய்ய அவர் குமாரனாய் பிறந்தார். Praise the Lord. ஆட்டுக்குட்டியானுடைய நாலு முகங்கள் என்று சொல்லுகிற எட்டாவது சாட்டிலே கர்த்தருக்கு சித்தமானால் நான் அதை பேசுவேன். இந்த நான்கு விதமான முகங்களுடைய ஊழியத்தை நிறைவேற்றி நமக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காக அவர் குமாரனாய் வெளிப்பட்டார். 1 கொரிந்தியர் 15:57 சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவால் அல்லாமல் ஒரு மனிதனும் இந்த உலகத்தை ஜெயிக்கவே முடியாது. ஒருவேளை பணம் சம்பாதிக்க அவங்க பெரிய ஆளாகலாம், இந்த உலகத்திலே படிப்பு பட்டங்கள்ல பெரிய ஆட்கள் ஆகலாம், ஒருவேளை உலகத்தை அவர்கள் ஜெயிக்கலாம், உலகத்தில் ஜெயிக்கலாம். ஆனால் உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவால் அல்லாமல் ஒருவராலும் உலகத்தை ஜெயிக்க முடியாது. நான் சொன்னதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். தன்னுடைய திறமையை கொண்டு உலகத்தை பிடிக்கலாம், அறிவை கொண்டு உலகத்தை பிடிக்கலாம், ஒருவேளை ஜனப்பெருக்கம் அதிகமானால் நாட்டை பிடிக்கலாம், உலகத்தை ஆளுகிறவர்களாய் மாறலாம். பட் ஆனால் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் பாவத்திலிருந்து விடுதலை பெறாத யாரும் உலகத்தை ஜெயிக்க முடியாது. பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஏனென்றால் அவர் ஒருவரே உலக தோற்றம் முதல் ஏற்படுத்தப்பட்ட மேசியா, அகில உலகத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட மேசியா.
உலகம் முழுவதற்கும் ஒரே தேவன், எல்லாத்தையும் சிருஷ்டித்தவர் ஒரே தேவன். அந்த ஒரே தேவன் உலகம் உள்ள மனுஷ ஜாதியை ஒரே ரத்தத்தினால் உண்டாக்கி இருக்கிறார். முதல் மனிதன் ஆதாம் மூலமாக இந்த உலகம் முழுவதுக்கும் வெளிச்சம் கொடுக்க ஒரே சூரியனை தேவன் படைத்திருக்கிறார் எல்லா மனுஷ ஜாதிக்காக. அதுபோல ஒரே சந்திரனை ராக்காலத்துக்கு உலகம் எங்கு உள்ள மக்களுக்கு வெளிச்சம் கொடுக்க உண்டாக்கி இருக்கிறார். அது போல ஆதாமின் மனைவியும் பாவத்தில் விழுந்த போது பாவத்தில் விழுந்து போன மனுக்குலம் முழுவதற்கும், அது எந்த நாட்டாரானாலும் சரி, எந்த பாஷைக்காரரானாலும் சரி, பாலுடைய கருப்பனானாலும் சரி, வெள்ளையனானாலும் சரி, மஞ்சள் நிறத்தானாலும் சரி, யாரானாலும் சரி, அத்தனை மனுக்குலத்துக்கும் பரலோகத்தின் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரே மேசியா ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்று சர்ப்பத்திடத்திலே சாத்தானிடத்திலே தேவன் சொல்கிறார். உனக்கும் ஸ்திரீக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார்.
கன்னிகையின் குமாரனாய் ஸ்திரீயின் வித்திலே தோன்றுகிறவர் மனித குலத்தை பாவத்தின் அடிமைத்தனத்துக்குள் தள்ளி போட்ட வலு சர்ப்பத்தை ஹல்லேலூயா தலையை நசுக்கி, அவனுடைய ஆளுகையை நசுக்கி, அவனை காலின் நசுக்கி போட்டு முழு மனுக்குலத்திற்கும் பாவத்திலிருந்து அவர் விடுதலையை தருவார். முழு உலகத்துக்கும் ஒரே மேசியா. இது தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒழுங்கு. ஆகவே இயேசு கிறிஸ்து வழியாய் அல்லாமல் ஒரு மனுஷனும் பரலோகத்தில் சேரவே முடியாது. அதனால்தான் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் இயேசு சொன்னார், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இயேசு உலக ரட்சகர், சகல மனுஷருக்கும் அவர் ரட்சகரானவர். அநேகர் பைபிளில் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு ஹல்லேலூயா அலைகிறார்கள், ஓடுகிறார்கள், டிபேட் நடத்துகிறார்கள். குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அவர்கள் பதநீரை இழந்து விடுவார்கள். ஹல்லேலூயா. கொஞ்சம் தேனீச்சையும் எறும்பையும் கொஞ்சம் பூவையும் இந்த கரம்பலையும் கொண்டே நடப்பார்கள், பதநீரை இழந்து விடுவார்கள். இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். வாசிப்போம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு செய்திருக்கிற வாக்குத்தத்தம்.
ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
நித்திய ஜீவன் தான் தேவன் நமக்கு அருளி இருக்கிற வாக்குத்தத்தம்.
ஹல்லேலூயா. ஆதாம் பாவம் செய்ததினால் அவன் இழந்து போன பிரதானமான ஒன்று நித்திய ஜீவன். பாவம் செய்த ஆத்துமா சாகும். பாவத்தினால் மனிதனுடைய ஆத்துமா செத்து போய்விட்டது. செத்து போன ஆத்துமாவுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். உயிர் கொடுத்து மனிதனை நித்திய ஜீவன் உள்ளவனாக அழிவற்றவனாய் மாற்ற வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே தேவன் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்து ஜெயித்து நமக்கு அழிவில்லாத வாழ்வை தரத்தான் இந்த மேசியா உலகத்தில் வந்தார். நாளைய தினம் நான் அதை குறித்து ஹல்லேலூயா, நாளை அடுத்த நாளோ மேசியா என்கிற தலைப்பிலே அல்லது ஏன் அவர் சிலுவையிலே மரிக்க வேண்டும் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது சற்று ஆழத்திலே செல்லலாம். ஹல்லேலூயா. ஏன் தேவன் இரு தன்மை உள்ளவராக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார்? நான் ஒன்று காரியங்களை வாசித்தேன், தொடர்ந்து வாசிக்கிறேன். அவர் பாலகன், குமாரன், கடைசியில் அவர் நித்திய பிதா. இந்த குமாரன் தான் நித்திய பிதா. இன்றைக்கு என்னுடைய மனைவி ஒரு பாடலை எடுத்து காட்டினார்கள். என்னன்னா, அதிசயமானவர், அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய தேவனே என் இயேசுவே. நித்திய தேவனேன்னு பாடினாங்க. ஆனா வார்த்தைப்படி பாடணும்னா நித்திய பிதாவே என் இயேசுவே. யாரு? யார் அவரு? நித்திய, கம்பீரமா சொல்லுங்களேன், நித்திய பிதா. நித்திய தேவனேன்னு சொன்னா அங்க ஒரு சின்ன ஒரு இது இருக்கு. பிதான்னு சொல்லிட்டா அதுக்கு மேல வேற யாருமே இல்லை. ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா சொல்லுவோம். இது போல இன்னொரு பாட்டு, முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம். ஆனா பின்னால் அது எந்த பாட்டு எப்படி பாடுறாங்க தெரியுமா? மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். அப்படியே வசனம் சொல்லுது, அப்படியே வசனம் சொல்லுது. முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம். அது எந்த நாம வசனம் சொல்லுது? பிலிப்பியர் 2ல, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கிடும் நாமம். அப்ப அந்த பாட்டை பாடணும்னா எப்படி பாடணும்? முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூலோகம் எங்கும் ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூலோகம் எங்கும் ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஹல்லேலூயா.
வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்க வேண்டிய ஒரே ஒரு நாமம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசு என்கிற நாமம். ஹல்லேலூயா. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. பைபிள் சொல்லாத நான் சொன்னால் நான் பொய்யனாகி விடுவேன். பைபிள் சொல்வதை 100க்கு 100 யதார்த்தமாய் பேச வேண்டும் என்கிற ஒரே வேதனையோடும் ஒரே பாரத்தோடும் ஒரே தரிசனத்தோடும் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் நின்று கொண்டிருக்கிறேன். Praise the Lord. ஏன் அந்த இடத்தை ஒரு உருட்ட வேண்டும்? முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம் மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். மூன்றில் ஒன்றில்ல, அவர் ஒருவரே தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் என்று யோவான் அப்போஸ்தலன் 1 யோவான் 5:20 சொல்றாரு. அவர் ஒன்லி ஜீசஸ் குரூப். யாரு? பேதுரு யாரு? சிலர் சொல்றாங்க, என்னடா இயேசு எப்படி பைபிள்ல சொல்லி இருக்கிறபடி உயர்த்தின உடனே என்னதோ சொல்றாங்க ஒன்லி ஜீசஸ். ஹல்லேலூயா. அப்படின்னா யோவான் அப்போஸ்தலன் 1 யோவான் 5:20 இவரே மெய்யான தேவன் நித்திய ஜீவன் சொல்றார். இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன் நித்திய ஜீவன். இயேசுவின் மார்பிலே சாய்ந்திருந்த யோவான் அப்போஸ்தலன். அப்ப அவர் ஒன்லி ஜீசஸ். 2 பேதுரு 1:1 பேதுரு அப்போஸ்தலன் இயேசுவோடு இருந்த பிரதான அப்போஸ்தலன், மொத்த சபைக்கும் உள்ள அதிகாரத்தை வாங்கின பரலோகத்தின் திறவுகோல்களை இயேசுவிடத்திலிருந்து வாங்கின பேதுரு சொல்லுகிறார். 2 பேதுரு 1:1 நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து.
நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நீதி யார்?
ஹல்லேலூயா. போதும். நம்முடைய தேவனும் அவர்தான், நம்முடைய இரட்சகரும் அவர்தான். தேவனாக அவர் சிருஷ்டிகர், ஹல்லேலூயா, இரட்சகராக அவர் மீட்பர், மேசியா இயேசு. ஹல்லேலூயா. ஏனென்றால் தேவன் ஒருவரே அன்றி வேறொரு தேவன் இல்லை என்று அறிந்திருக்கிறோம். தேவனோ ஒருவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படியானால் நிறைய காரியங்கள் வருதே ஆழத்துல. பிதாவை நோக்கி அவர் ஜெபம் பண்றார், பிறகு பரிந்து பேசுறார், நிறைய காரியங்கள் வருது இல்லையா? இதுக்குத்தான் ஹல்லேலூயா அவர் 2 ஸ்டெப் தன்னை தாழ்த்துகிறார். எதற்காக? நம்மை உயர்த்துவதற்கு அவர் தம்மை தாழ்த்துகிறார். நம்மை உயர்த்துவதற்கு, இந்த தீப்பானதிலிருந்து நம்மை மேன்மையான மகிமைக்கு உயர்த்துவதற்காக அவர் அந்த மேலான மகிமையிலிருந்து தம்மை தாழ்த்தினார். வாசியுங்கள் சங்கீதம் 113 4, 5, 6 வசனங்கள்.
கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர்.
கர்த்தர் எல்லா ஜாதிகள் மேலும் உயர்ந்தவர்,
அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது.
அவருடைய மகிமை வானங்களுக்கு மேலானது.
உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமானமானவர் யார்?
தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்?
அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை
அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார்.
பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார்.
அல்லேலூயா.
அவர் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார். ஹல்லேலூயா. வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் அவர் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஏன் அவர் இரு தன்மை உள்ளவராக இருக்கிறார்? அவர் குமாரனும் பிதாவுமாய் இருக்கிறார். பிதாவும் குமாரனுமாய் இருக்கிறார் என்பதற்கு எத்தனை வசனம் பைபிள் இருந்து வேணும்? ஒரு வசனம் வாசிங்க. ஹல்லேலூயா. கொலோசெயர் 2:2. இன்னொரு ஆள் எடுங்க. வெளிப்படுத்தல் ஹல்லேலூயா 20:6. இன்னொரு ஆள் எடுங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
அவர்களுடைய இருதயங்கள் தேற்றப்பட்டு,
அவர்களுடைய கொலோசெயர் 1:2:2 இருதயங்கள் தேற்றப்பட்டு
2:2 அவர்களுடைய இருதயங்கள் தேற்றப்பட்டு அவர்கள் அன்பினால் இணைக்கப்பட்டு பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய ரகசியத்தை
இணைக்கப்பட்டு பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துக்குரிய ரகசியத்தை
அறிந்து கொள்ளுகிற உணர்வின் பூரணை உடைய
உணர்வின் பூரண நிச்சயத்துக்குரிய எல்லா ஐஸ்வர்யமும் எதுல இருக்கு தெரியுமா?
எல்லா ஐஸ்வர்யத்திற்கும் உரியவர்களாக வேண்டும் என்று
பிதாவையும் குமாரனையும் அறிகிறதுல, பிதாவுக்கும் கிறிஸ்துக்குரிய ரகசியத்தை அறிகிற அறிவுல.
பிதாவாகிய தேவன்
1 யோவான் 17:3, ஒன்றான மெய் தேவனாகி உம்மை நீர் அனுப்பினவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவதே, பிதாவையும் குமாரனை அறிவதே நித்திய ஜீவன். பிதாவுக்கும் குமாரனுக்குரிய கிறிஸ்துவுக்குரிய ரகசியத்தை அறிந்து கொள்ளுகிற உணர்வின் பூர்ண நிச்சயத்தோட எல்லா ஐஸ்வர்யமும், எல்லா ஆவிக்குரிய ஐஸ்வர்யமும் பிதாவுக்கும் கிறிஸ்துக்குரிய ரகசியத்தை அல்லது பிதாவுக்கும் குமாரனுக்குரிய ரகசியத்தை அறிந்து கொள்ளுகிற, அறியணும், உணர்ந்து கொள்ளணும். அறிந்து உணர்ந்ததுக்கு ஆங்கில வேர்டு அண்டர்ஸ்டாண்ட். நல்லா அதை மனசிலாக்கணும், புரிந்து கொள்ளணும். உணர்ந்து கொள்ளுகிற பூரண நிச்சயம். அது ஒரு பூரண நிச்சயம் வேணும். பிதாவுக்கும் கிறிஸ்துக்குரிய ரகசியம் என்ன, அல்ல பிதாவுக்கும் குமாரனுக்குரிய ரகசியம் என்ன? எல்லா ஐஸ்வர்யத்துக்குரியவர்களாக வேண்டும் என்று இப்படி விரும்புகிறேன். யார் அடுத்த வசனம்? அவருக்குள், அவர்களுக்குள் அல்ல. பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்குரிய ரகசியம் அவர்கள் அல்ல, பிதாவும் குமாரன் அவர்கள் அல்ல, அவர் ஒரே ஒரு நபர். ஹல்லேலூயா. சாயல் ரூபமான ஒரே நபர், சாயல் ரூபமான ஒரே தேவன், பிதாவும் குமாரனுமான ஒரே தேவன், ஆவி வார்த்தையுமான ஒரே தேவன். வெளிப்படுத்தல் 20:6 வாசியுங்கள். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான்.
பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கு முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோட கூட 1000 வருஷம் அரசாளுவார்கள்.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக இருந்து அவரோடே கூட 1000 வருட அரசாளுவார்கள். அவர்களோடு கூட அல்ல, அவரோடு கூட 1000 வருடம் அரசாளுவார்கள். அப்படியானால் அடுத்த சகோதரங்கள் இன்னொரு கேள்வியை கேட்பாங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்துல அருமை ஆண்டவர் இயேசு சொன்னார், ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனையை கைக்கொள்வான், அவனிடத்தில் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் வந்து அவனிடத்தில் என்ன, இந்த பிரசங்கியார் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு முள்ளுல பட்டின தீ போல பட பட படக்குன்னு கொஞ்சம் பொறிஞ்சு தட்டிட்டு போனாரு. மக்களே என்ன பாருங்க, நாங்கள் வந்து வாசம் பண்ணோம்னு சொல்லி பாருங்க என்று சொல்லுவார்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தின் எத்தனாம் வசனம் அது? அல்லேலூயா. 23ஆம் வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார்,
அன்பாயிருந்தால் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார்,
நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம்.
நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம். யாரெல்லாம்? யாரெல்லாம்? பிதாவும் குமாரனாகிய நானும். அல்லேலூயா. நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். இதுக்கு முன்ன நான் ரெண்டெண்ணம் காட்டுனது அவர், அவர்கள் அல்ல, அவர். இன்னும் காட்டுவேன் அவர். இன்னும் பிதாவையும் குமாரனையும் பாருங்க. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை படியுங்கள்.
இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேற.